ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
முதல் உலகப் போர் நடைபெற்று கொண்டிருந்த சமயத்தில் அமெரிக்காவில் ஒரு பழக்கம் உண்டு. வீடுகளில் எந்தெந்த வீடுகளில் பெற்றோர்கள் தங்களுடைய மகனை இராணுவத்திற்கு அனுப்பியிருக்கின்றார்களோ அவர்கள் வீட்டின் ஜன்னலில் ஒரு நட்சத்திரத்தை வெள்ளை கலரில் தொங்க விடுவார்கள். எந்தெந்த வீடுகளில் வெள்ளை கலரில் நட்சத்திரம் தொங்கவிடப்பட்டிருக்கின்றதோ அந்த வீடுகளில் ஒரு இளைஞன் இராணுவத்தில் சேர்ந்து தங்களை அர்ப்பணித்து கொண்டிருக்கின்றார் என்பது அர்த்தமாகும். ஒரு முறை ஒரு அப்பாவும் 10 வயது மகனும் தெருவில் நடந்து செல்லுகின்றனர். பையனுக்கு ஆவல், இது என்ன வீட்டில் வெள்ளை கலரில் ஒரு நட்சத்திரம் தொங்குகின்றது, நிறைய வீடுகளில் தொங்குகின்றதே என்று அப்பாவை பார்த்து கேட்கின்றான். அப்பா அதற்கு விளக்கம் அளிக்கின்றார். இந்த வெள்ளை நட்சத்திரம் தொங்கினால் இந்த வீட்டில் ஒரு இளைஞன் இராணுவத்தில் அர்ப்பணித்திருக்கின்றான் என்பது பொருளாகும் என்று மகனுக்கு விளக்குகின்றார். அவனுக்கு ஆர்வம் பல வீடுகளில் இருக்கின்றது. ஒரு வீட்டில் 2 நட்சத்திரங்கள் தொங்குகின்றது, இது என்ன என்று கேட்கின்றான். அப்பா கூறுகின்றார், இந்த வீட்டில் 2 இளைஞர்கள் இராணுவத்தில் தங்களை அர்ப்பணித்திருக்கின்றார்கள் என்பது பொருளாகும் என்று சொல்லுகின்றான். அவன் ஆச்சரியத்தோடே பார்த்து கொண்டே போகின்றான். மாலை நேரம் ஆகிவிட்டது, இரவு வர தொடங்கிவிட்டது. சற்று நேரத்தில் உயரே அண்ணாந்து பார்க்கின்றான். வானத்தில் ஒரு நட்சத்திரம் தெரிகின்றது. அதை பார்த்தவுடன் அவனுக்கு, அப்பா, வானத்தில் ஒரு நட்சத்திரம் தெரிகின்றது, அப்படி என்றால் கடவுள் தன்னுடைய மகனையும் இந்த உலகிலே அர்ப்பணித்திருக்கின்றார் என்பதுதான் பொருள் என்று மகன் கூறுகின்றான். ஆம் என்று தந்தை தலையசைக்கின்றார். இறை இயேசுவில் பிரியமுள்ளவர்களே, கடவுள் தன்னுடைய ஒரே பேரான திருமகனை இந்த உலகிற்கு அனுப்புகின்றார். காரணம், அவர் இந்த உலகை அன்பு செய்தார். 33 ஆண்டுகள் இறைமகன் இயேசு இந்த உலகத்திலே மனிதனாக வாழ்ந்தார். இறுதி 3 ஆண்டுகள் இறையாட்சி பணியை மேற்கொண்டார். பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றனர். பலமுறை இறைமகன் இயேசு தன்னை வெளிப்படுத்துகின்றார், தான் யார் என்று கூறுகின்றார். ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கவில்லை, ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றனர். இன்றைய நற்செய்தி இறைமகன் இயேசு ஆபிரகாமிற்கு முன்பே நான் இருந்தேன் என்ற வார்த்தையை சொல்லுகின்ற பொழுது அது அவர்களுக்கு நெத்தியில் அடித்தது போல் இருந்தது. இது எப்படி? இது தேவதூஷணம், கடவுளுக்கு விரோதமாக பேசுகின்றாரே, தன்னை கடவுளுக்கு இணையாக சொல்லுகின்றாரே என்று அவர் மீது மிகவும் கோபப்படுகின்றனர். இறையேசுவில் பிரியமுள்ளவர்களே, இன்று நமக்கு விடுக்கப்படுகின்ற அழைப்பு என்ன? நம்முடைய வாழ்க்கையிலும் இறைமகன் இயேசுவை ஆண்டவராகவும் மீட்பராகவும் நாம் ஏற்றுக்கொண்டுள்ளோம். எப்பொழுது தம திருத்துவத்தில் திருமுழுக்கு பெற்றோமோ அப்பொழுதே இறைமகன் இயேசுவை ஆண்டவராக மீட்பராகவும் ஏற்றுக்கொண்டுள்ளோம். ஆனால் அவ்வப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள், தோல்விகள், எதிர்பாராத நிகழ்வுகள், விபத்துக்கள் இவையெல்லாம் நடைபெறுகின்ற பொழுது இயேசுவை கடவுளாக ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றோம். உண்மையே அவர் கடவுள்தானா, அவருக்கு கண் இருக்கின்றதா, காது இருக்கின்றதா என்று கடவுளை நாம் பழிக்கின்றோம். இன்றைய நற்செய்தி மூலமாக இறைமகன் இயேசு நமக்கு விடுக்கின்ற அழைப்பு, நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள், நானே நல்ல ஆயன், நானே உலகின் ஒளி, நானே வாயில், நானே வாழ்வு, நானே உயிரும் உயிர்ப்பும் என்று தன்னை பற்றி பலமுறை கூறுகின்றார். நாம் அவரை ஏற்றுக்கொண்டாலும் துன்பத்துயரங்கள் வருகின்ற பொழுது அவரை மறுதலிக்கின்றோம். இன்றைய இறை வார்த்தை நமக்கு விடுக்கின்ற அழைப்பு, இறைமகன் இயேசுவை மகிழ்ச்சியான தருணங்களில் மட்டுமல்ல, துன்பத் துயரங்களிலும் இறைமகனை கடவுளாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன தைரியத்தை, மனப்பக்குவத்தை இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்ற திருப்பலியிலே சிறப்பாக மன்றாடுவோம். ஆமென்.